வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஷிஃப்ட் ஒர்க்கும் அவங்களுக்கான மென்டல் ஹெல்த் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது பல ஆண்டுகளாகவே வந்து ஷிஃப்ட் ஒர்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து, அதாவது டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எமர்ஜென்சி செட்டப் கேரில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல் செட்டப்பில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், முக்கியமாக ஐடி ஒர்க்கர்ஸாக இருக்கட்டும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பார்த்தா டே அண்ட் நைட்டுன்னு மாற்றி மாற்றி அவங்க ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நைட் ஷிஃப்ட்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஊதியம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய ஃபினான்ஷியல் நீட்ஸ் இருக்கிறதுனால எல்லாருமே நைட் ஷிஃப்ட்டை வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் முக்கியமாக இப்போ பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அதில் அடி வாங்குறது வந்து ஸ்லீப் அப்படின்னு தான் இருக்குது. இப்போது ஒரு அடல்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குறைஞ்சது எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப்பாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா நமக்கு ஒரு நாளில் தூங்கலை அப்படின்னாலே நிறைய பேர் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ டயர்டாக இருக்கும், ஒரு மாதிரி எக்ஸாஸ்டிங்காக இருக்கும், எதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, அடுத்த நாள் இரிட்டபிளாக இருக்கும், ரொம்ப டயர்டாக தான் இருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க மாறி மாறி ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணிட்டு அவங்க ஸ்லீப்பை எந்த அளவுக்கு கேட்சப் பண்ணுறாங்க அப்படிங்கன்னு பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இப்போது நம்மளோட பாடி இருக்குது, இயங்குது அப்படின்னா சர்க்காடியன் ரிதம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம அது வந்து இன்டர்னல் கிளாக் மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்ம உடம்புல இருக்கிற இன்டர்னல் பார்ட்ஸ் எல்லாமே வந்து இயங்கிட்டு இருக்கு. அதுக்கான வேலைகள் வந்து இந்த டைமில் தான் இருக்குங்கிறது ஒரு விஷயத்த அமைச்சு தான் இருக்குது அந்த சர்க்காடியன் ரிதம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ அங்கே என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ பொதுவாக பார்க்கும்போது இரவு நேரங்களில் தான் வந்து அதுக்கான வேலைகள், அதாவது செரிமான சக்தியாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பிரெயின் வேவ்ஸ் மாற்றங்களாக இருக்கட்டும், ஹார்மோனல் சேஞ்சஸாக இருக்கட்டும், உடம்புல இருக்கிற ஒரு ஒரு இயக்கத்தில் இருக்கிற ஒரு ஒரு பார்ட்ஸில் இருக்கிற இயக்கங்கள் வந்து அப்போ தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இரவில் நம்ம தூங்கும் போது தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ஷிஃப்ட் ஒர்க் பார்க்குறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த சர்க்காடியன் ரிதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே அடி வாங்குது. ஸோ அதனால என்ன ஆகுது அவங்களுக்கு அப்படின்னா நிறையா ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகுது, கார்டிசோல்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வருது. இதனால வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் ஏற்படுது, ஸ்ட்ரெஸ் ஆகுது, ரொம்ப ஆன்சைட்டி ஆகும், அதே மாதிரி ரொம்ப மன பதட்ட பதட்டம், அப்புறம் மன சோர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். அவங்களுக்கு அந்த டே ஃபுல்லாக ஒரு மாதிரி லேகாக இருக்கும், கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் போக முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து அவங்க தள்ளப்படுறாங்க நிறைய ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்க அப்படின்னு பார்க்கும்போது.
அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களுக்கு இந்த டைமில் தூங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்க உடல் சார்ந்தே இருக்குது. ஏன்னா இப்போ பகல் நேரங்களில் வந்து வெளிச்சமாக இருக்குது இல்லையா, அந்த டைமில் நம்ம முழிச்சிருக்கணும், வேலை பார்க்கணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் நம்மளோட உடல் அமைப்பு. அதே மாதிரி இரவு நேரங்களில் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தூங்கணும் அப்படிங்கிற ஒரு அமை அமைப்பு இருக்குது. இது எல்லாமே வந்து அந்த சர்க்காடியன் ரிதம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை சார்ந்து தான் வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல அது அப்படியே சேஞ்ச் ஆகும்போது என்ன ஆகுது, உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி சில மாற்றங்கள்லாம் உண்டாகுது. இப்போ பொதுவாக வந்து ஷிஃப்ட் ஒர்க் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களோட ஆரோக்கியமாக இருக்கட்டும், அவங்க எடுத்துக்கிற உணவாக இருக்கட்டும், அதே மாதிரி அவங்க எடுத்துக்கிற சோஷியல் சோஷியலைஸ் பண்ணுற டைமாக இருக்கட்டும், ஃபேமிலி டைமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸு, ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு முழுசாக ஈடுபாடு கொடுத்து அவங்களால பண்ண முடியுது அப்படின்னா அங்கேயுமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸோ எதுவோ எல்லாத்துலேயும் எங்கேஜ் ஆகணும்னு தான் அவங்க நினைப்பாங்க. ஆனால் எப்போவுமே ஒரு டயர்ட்னஸும் ஒரு மாதிரி எக்ஸாஸ்டான ஒரு ஃபீல் எப்போவுமே அவங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுகள் இருக்குது, அது அந்த இடத்துல அங்கே போய் அவங்க கலந்துக்கணும் அப்படின்னா கூட ஷிஃப்ட் ஒர்க் ப்ரா பார்க்குற அந்த நபர்களுக்கெலாம் வந்து அது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயமா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இப்போ ஃபேமிலி ஃபேமிலி டீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா ஃபே வீட்டுக்கான வீட்டில் இருக்கிற ஃபேமிலி டைம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், அது மாதிரி வீட்டுக்கு தேவையான விஷயங்களை வாங்குற விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே தினந்தோறும் வந்து அவங்க வந்து பண்ணணும் அப்படின்னா அதை பண்ணிவிட்டு அவங்க தூக்கத்தை வந்து கரெக்டாக கேட்சப் பண்ணி கொண்டு வரது வந்து ரொம்பவே ஒரு சிரமமான விஷயமா இருக்கட்டும். ஏன்னா நைட்டு ஒர்க்குக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா டே டைமில் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா வீட்டில் சில வேலைகள்லாம் இருக்கும், அதை பண்ணிட்டு தூங்குறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு அத்தனை ஹவர்ஸ் ஸ்லீப்பை வந்து அவங்க ரொட்டீன் வருது அப்படின்னு பார்க்கும்போது அதுவுமே டவுட்டான ஒரு விஷயமா தான் இருக்குது. அதே மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், அவங்களுக்கான எக்ஸசைஸாக இருக்கட்டும், டெய்லியும் அவங்களுக்கு பண்ணக்கூடிய அவங்க ரொட்டீனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த ஷிஃப்ட் ஒர்க் பார்க்கும்போது ஒரு அவங்க பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ண முடியாமல் ஒரு விஷயத்துக்கு தான் அவங்க தள்ளப்படுறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்போது இப்போ வந்து அப்போ ஷிஃப்ட் ஒர்க்கே பார்க்கக்கூடாதா, அது பார்க்கறதுனால இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல வரல, ஆனால் அதை எந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்தியாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்கணும். இப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், உங்கள் தூக்கத்தை வந்து அதாவது எப்படின்னா இப்போ வந்து நைட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா டே டைமில் வந்து கொஞ்சம் ஒரு டார்க் ரூமில் லைட்ஸ் இல்லாமல் ஸ்க்ரீன்லாம் ஃபுல்லாக கவர் ஆகி கொஞ்சம் வெ உள்ளே எதுவும் வெளிச்சம் வராமல் அந்த மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல தூங்குறீங்கன்னா அது ரொம்பவே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஃபேமிலிக்கிட்டேயும் அதை அக்ரி பண்ணிவிட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் பெட்டராக இருக்குங்கிறத ஒரு ஹெல்த்தியான ஒரு கம்யூனிகேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இடத்துல உங்கள் ஸ்லீப்பை கொண்டு வரீங்க, ஸ்லீப் ரொட்டீன் வந்து அப்போ நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீக்கெண்ட்ஸில் வந்து நீங்கள் பிளான் பண்ணலாம் உங்களுக்கு தேவையான விஷயங்களை. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான விஷயங்களாக இருக்கட்டும், முக்கியமான டிஸ்கஷனாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு உங்கள் வீக்கெண்ட்ஸை நீங்கள் பிளான் பண்ணலாம். அந்த மாதிரி சோஷியலைஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் மீட் பண்ணுறதா இருக்கட்டும், நல்ல ஹெல்த்தியான ஒரு வகையில் வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஒரு பெட்டரான விஷயமா இருக்கட்டும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இப்போ நிறையா நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்க, மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுறவங்க, தூக்கம் வந்து நமக்கு வந்துடக்கூடாது டெய்லியும் நைட்லேயும் அப்படிங்கிறதுனால காஃபி, டீ, சில பேர் ஸ்மோக் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் ரொட்டீனாக பண்ணிகிட்டே இருப்போம். இதெல்லாம் ஹெல்த்தியான விஷயம்னு பார்த்தா இல்லை. ஏன்னா காஃபிலாம் வந்துட்டு நம்ம நிறைய எடுத்துக்கிறோம், டீலாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா தூக்கம் வந்து ரொம்பவே பாதிப்பை தான் உண்டு பண்ணும். எப்போவுமே ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை எடுத்துகிட்டு ரெகுலராக எடுத்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னாலுமே அது ஒரு கண்டிப்பாக ஒரு தூக்கத்தை எஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் அது அமையும். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக நடந்த ஒரு ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அந்த ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களுக்கு மேக்ஸிமம் நிறைய பேருக்கு வந்து மற்ற ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கிற ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், மென்டல் ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கிற ப்ராப்ளம்ஸாக இருக்கிறது நிறைய வருதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஆண்கள் பெண்கள் இருக்காங்க அப்படின்னா ஆண்களுக்கு சில மலட்டுத்தன்மையும் ஏற்படுது, பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் சுழற்சியிலையும் சில பிரச்சனைகள் ஏற்படுதுங்கிறது வந்து ஆராய்ச்சி முடிவில் கண்டறிஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதனால் மாறுது அப்படின்னா ஹார்மோனல் சேஞ்சஸ் தான். முக்கியமாக இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து வெளிப்படும் போது தான் நம்ம உடலில் வந்து பல வகையான ஒரு நெகட்டிவான மாற்றங்கள் வந்து ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு night shift and day shift மாற்றி மாற்றி நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய மன ஆரோக்கியத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும், உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் சமுதாயம், குடும்பம் இந்த மாதிரியான விஷயத்தையுமே வந்து நல்லபடியாக நீங்கள் பேலன்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ஷிஃப்ட்டு, ஆரோக்கியமான ஒரு வேலையில் இருந்து இதை நீங்கள் நல்லபடியாக கொண்டு போயிட்டுருக்கீங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை இதுலேயுமே நிறையா இதை எப்படி பேலன்ஸ் பண்ண முடியுதுன்னு எனக்கு தெரியல, நான் ஒர்க் போயிட்டு வரேன், இருந்தாலும் ஃபேமிலி டைமே எனக்கு கொடுக்க முடியல, இதனால நிறைய ஃபேமிலியில் பிரச்சனை ஏற்படுது, அது மட்டும் இல்லாமல் நான் எனக்கு முடிஞ்ச அளவு எனக்கு எப்போவுமே டயர்டாகவே இருக்குது, இந்த மாதிரியான விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ப்ரொஃபஷனல்ஸை நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா அமையும். நன்றி.